இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் 61ஆம் அதிகாரம் 1, 2, 3 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆமென். தேவனே, என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்தை கவனியும். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாய் இருந்தீர். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவருடைய பிள்ளைகளின் சத்தத்தை கவனிக்கிறார். நம்முடைய இருதயம் தளர்ந்து சோகத்தில் காணப்படும் பொழுது அவர் நம்மை ஆற்றி தேற்றி அவருடைய வார்த்தைகளால் ஆறுதல் படுத்துகிறார். நம்முடைய கண்ணீரை துடைத்து உயரமாய் தோன்றும் கன்மலை மேல் நிறுத்துகிறார். ஆமென். நம்முடைய தேவன் நமக்கு ஆபத்து நாளிலே அடைக்கலமும் நமக்கு எதிராய் எழும்புகிறவர்களுக்கு முன்பாக பலத்த துருகமுமாய் இருக்கிறார். ஆமென். கன்மலையாகிய கர்த்தரை துதித்து கீர்த்தனம் பண்ணி அவரை பாடி அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது கர்த்தர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் அவருடைய சமூகத்திலே உயர்த்தி மகிழ பண்ணுவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.